அண்ணா, மேகதாது அணை எந்த காலத்திலும் கூட அது கட்டப்பட போவது கிடையாதுங்கண்ணா. இது நிதர்சனமான உண்மை, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். காரணம், மத்திய அரசு தன்னுடைய முடிவிலிருந்து எந்த மாறுதலும் மத்திய அரசு எடுக்கல. 2024 நம்முடைய இரண்டாவது டேர்ம்ல நம்முடைய மத்திய அரசு, நம்முடைய அமைச்சர், வாட்டர் ரிசோர்சஸ் மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல சொன்ன அதே பதில் தான் இன்னைக்கும். குறிப்பாக காவிரி நதியினுடைய லோவர் ரைப்பேரியன் ஸ்டேட் தமிழகமோ புதுச்சேரியோ கேரளாவோ இந்த மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாதுவில் அணை கட்ட முடியாது என்பது மத்திய அரசு மிக தெளிவா சொல்லிட்டாங்க. நம்பர் 1. இன்னைக்கு கர்நாடகாவை சார்ந்த ஒரு அமைச்சர் இணை அமைச்சரா இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் சோமண்ணா அவர்கள் இணை அமைச்சரா இருக்கிறாங்க. அவங்க கர்நாடகால பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, மேகதாது அணை கட்டுவீங்களான்னு. அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல, எல்லா மாநிலங்களும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகு முடிவு செய்யலாம். ஏன்னா அந்த அமைச்சருக்கும் தெரியும், தமிழகம், புதுச்சேரி, கேரளா மூன்று மாநிலம் அனுமதி கொடுக்காம மேகதாதுல அணை கட்ட முடியாது என்பது கர்நாடகாவை சார்ந்த இணையமைச்சர் சோமண்ணா அவர்களுக்கும் தெரியும். அங்கேயே பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஒருவேளை பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க, பேச்சுவார்த்தைக்கு தமிழக அரசு போய் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, மேகதாது அணை கட்டுவதற்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னா அங்கேயே பேச்சுவார்த்தை முடிஞ்சு, அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஆனால் நிச்சயமாக மேகதாதுவில் தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாம யாரும் அணை கட்ட முடியாது. It's a லா. இது ஒரு பேப்பர்ல எழுதியிருக்கக்கூடிய சட்டம். இதை யாருனாலையும் மாத்த முடியாதுங்கண்ணா. இப்படிதான் இன்டர்ஸ்டேட் ரிவர் டிஸ்பியூட் இப்படிதான் சால்வ் பண்றாங்க. அதனால் இதை தொடர்ந்து இவங்க அரசியலாக்குறான். ஆனா இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னா வாயே திறக்க மாட்டாங்க. சித்தராமையா அவர்களும் அங்க இருக்கக்கூடிய DK சிவகுமாரும் உறுதியா, இப்ப நான் சொல்றேங்க, நான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக நான் இங்கிருந்து சொல்றேன், கட்ட முடியாதுன்னு. காங்கிரஸ் கட்சியை சொல்ல சொல்லுங்க. ஏன்னா அங்க காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால இவங்க என்ன சொல்லுவாங்க, பிரதமரை போய் பார்க்கலாம், நாம் இங்க போலாம் அங்க போலாம். ஆனா கர்நாடகா இங்க இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் தலைவர் பி சிதம்பரம் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில் ஒரு டெலிகேஷன் போய் கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் தலைவர் யாரு, DK Sivakumar அவர், அவங்க தான் கர்நாடகா காங்கிரஸ் தலைவர். அவரை போய் பார்க்கல என்ன பிரச்சனைங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டு காங்கிரஸ் எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இத்தனை பேரும் ஒரு குழுவாக கர்நாடகா போய் அங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர் DK Sivakumar அவர்களை, முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, இதுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு, நீங்க கட்டாதீங்க, கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க. ஏன் போக மாட்டாங்கன்னா, ஏன் போக மாட்டாங்க? அதனால் வெற்று டிராமாவாக அரங்கேற்றம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சி இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. தலைவர்கள் உடனே செல்வ பெருந்தகை குதிச்சு வந்து நல்ல கண்ணையா இருக்கிறாங்க பாருங்கன்னு அந்த டிராமா எல்லாம் போடுவார். நன்றி அண்ணா, கொஞ்சம் காக்க வச்சுட்டோம், மன்னிச்சுக்கங்க.